திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். சைவ உலகத்தில் உள்ள அன்பர்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நூலை நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்வோம் வாருங்கள். அந்த நூல் எந்த நூல் என்பதை பார்க்கலாமா? நமக்கெல்லாம் சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல்கள் உள்ளன என்று தெரியும். அந்த வகையிலே அந்த 14 நூல்களுள் உமாபதி சிவனார் அருளிய நூல்கள் 8 நூல்கள். அது சித்தாந்த அட்டகம் என்று நம் சான்றோர்களால் நமக்கு சொல்லப்பட்டு வருகின்றன. அவற்றுள் திருவருட்பயன் என்று ஒரு நூல். அந்நூல் குறட் வெண்பாக்களால் செய்யப்பட்ட நூல் ஆகும். அதாவது திருக்குறள் போலவே அமைந்திருக்கக்கூடிய ஒரு நூல். அதே போல அந்த திருவருட்பயனுக்கு ஒரு கலித்துறை என்ற யாப்பிலே செய்யப்பட்ட ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூல்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நூல். அந்த நூலுக்கு பெயர் திருவருட்பயன் உதாரண கலித்துறை.
இந்த நூல்
யாரால் இயற்றப்பட்டது என்பதை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். நம்முடைய தருமபுர ஆதீனத்தில் ஆதீன முனிவராக விளங்கியவர் வெள்ளி அம்பலவான முனிவர். அவருடைய சிறப்பை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தருமபுர ஆதீனத்தினுடைய பண்டார சாத்திரங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய முத்தி நிச்சயம் என்ற ஒரு நூலுக்கு சிற்றுரை பேருரை, அதாவது மாவாடியம் என்பதை அருளியிருக்கிறார். அதாவது முத்து நிச்சயத்துக்கு சிற்றுரையும் பேருரையும் அருளியவர் அந்த வெள்ளி அம்பலவான முனிவர். அவரிடம் பாடம் கேட்டவர் காவை அம்பலவான முனிவர் என்பவர். அந்த காவை அம்பலவான முனிவர் என்பவர் சித்தாந்த நூல்களை வெள்ளியம்பலவான முனிவரிடம் கேட்டு உணர்ந்துள்ளார். அப்படி உணர்ந்து அந்த நூல்களுள் திருவருட்பயனில் அடங்கியிருக்கக்கூடிய உண்மையை கலித்துறை என்னும் யாப்பில் பாடி ஒரு நூல் செய்திருக்கிறார். அந்த நூல் திருவருட்பயனையே மேற்கோள் உதாரணமாக கொண்டிருப்பதால் அதனை பெரியோர்கள் திருவருட்பயன் உதாரண கலித்துறை என போற்றி வருகின்றார்கள். அந்த திருவருட்பயன் உதாரண கலித்துறை, அதாவது உமாபதி சிவம் செய்த காப்பு உள்ளிட்ட 101 வெண்பாவிற்கும் கலித்துறை பாடலை அருளியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஒரே ஒரு கலித்துறையை நாம் பார்ப்போம். அதாவது 4வது அதிகாரம் என்பது அருளது நிலை. அதுல முதல் குறள், அருளில் பெரியது அகிலத்தில் வேண்டும் பொருளில் தலை இலது போல் என்பது அந்த வெண்பா. அதற்கு அவர் அருளிய உதாரண கலித்துறை, மருளில் மறைபட்டு மாதர் பொன் மண் மயக்காம் பொருளில் பெரியதில் போல பொருளாமதனை பெரிதெனவே பொருவில் அறிவில் பொருந்தி அறிவ பொருளதனால் தெரிய தெரிந்திடுமோ மறைப்பீதென்று செப்பரிதே என்பது அந்த உதாரண கலித்துறை. இப்படி 101 உதாரண கலித்துறையை அருளியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.